ಡೈಲಿ ಕುಕ್ಕಿಂಗ್ ಬ್ಲಾಕ್ ಇವತ್ತಿನ ಬ್ಲಾಕ್ ಒಳಗ ನಾ ಸಿಂಪಲ್ ಆಗಿರುವಂತ ಮಿಲ್ಕ್ ಪೇಡಾ ರೆಸಿಪಿ ಮಾಡತ್ತೀನ್ರಿ ಇದು ಮಾಡೋದು ಬಹಳ ಈಜಿ ರೀ ನಷ್ಟ ಸಿಂಪಲ್ ಆಗಿ ಮನೆಯಾಗ ಹೆಂಗ್ ಮಾಡೋದಂತ ನೋಡನ್ರಿ ಇದು ಮಕ್ಳಿಗು ಇಷ್ಟ ನಮ್ಮ ನಮ್ ಒಂದ್ ಹಾಲಿನ ಪೌಡರ್ ಇತ್ತು ಸಾಕ್ರಿ ಜಲ್ದಿನು ಮಾಡ್ಕೊಬೋದ್ರಿ ಇದ್ ಇಲ್ಲ ಅಂದ್ರ ಮಾರ್ಕೆಟ್ ಫುಲ್ ಎಲ್ಲರಿಗೂ ಸಿಕ್ತೈತ್ರಿ ನಾ ಮಿಲ್ಕ್ ಪೌಡರ್ ತೊಗೊಂಡು ಮಿಲ್ಕ್ ಪೇಡಾ ಹೆಂಗ್ ಅಂತ ಹೇಳ್ಕೊಡತೀನ್ರಿ ಮೊದ್ಲು ಒಂದ್ ಕಡೆಯಾಗ ಎರಡು ಚಮಚ ಆಗುವಷ್ಟು ತುಪ್ಪ ಹಾಕೊಂಡಿನ್ರಿ మత్ ఉగురు పెచ్చగా ఒ హాల్ హి నోడ్రీ అంద్ర తుప్ప కర్ద్ బ ఉగురు పెచ్చగా తవ్వీ హోబెక్ నోడ్రీ ఈ కల్స్కో తుప్ప హాలు ఒ సరక్స్ ఐత అంద్ర ఒ మిల్క్ పౌడర్ తి అందర్ధ లీటర్ ఆగోష్ మిల్క్ పౌడర్ ఐతి ఇది ఇద హాకీ నీటగితర కల్స్కో గంట్ ఇల్గే కల్స్ బెక్ ఇద நோட் யாவ்த்தர கல்சைத்ரிவன் கணத்தவல் கேஸ் மலன்ன அவு கூட கண்டெல்லாம் கருகிபிடுத்தவ்ரினா லோ டூ மீடியம் கேஸ் ஃப்ளேம் ரீங்க நிதானவா திருகா் ரீ கை விடலார திருகிஸ் யாக்க நாவ் கை விட்டு அந்த தழஹ்ரிங்கே சமே திருகார் பி அது குதூ கது கட்டி ஆகிரி நோட்ரி ஆகிரி இது இன்ன கட்டி ஆகிரி கட்டி ஆகி தளபிடே இது அட்ட திருகே நோட்ரி நோட் இன்ன இன்னா ஆகிக்கு இது பட்டி எங்க அந்த ஒன்ஸ்வல் இடத்து அந்த ஆ தர கட்டி ஆகிரி இது நோட்ரிங் தாடாக்கி இஷ்டித்தி நமக்கு பேட கட்டாக்க அனுகூல ஆகத்ரி நான் பவுல் தகுதிடோத்தி நோட்ரி கப் மிள் பௌடர் இத்த சாக்கி ஹத்ரிந்த இப்பேட ஈஸியாகி மனி மா மேஸ்டியாக இத்தவரீ இது தகுதுவுல் நேட மாது ஆர் இது ஃபுல் கோல்டே நம்ம பேடா கட்டக்காக அஷ்ட பேடா கட்டக்க ஆகல் ஆர் ஒன் எர்த் நிமிஷ சைடிக் கொல்ட் ஆகி மொதல்ல நோக்கி கோல்ட் ஆகி பேடா அதுக்கு சக்கிரி மிக ஃபுல் கோல்ட் ஆக இஷ்ட சக்கிரேக் இல்லாந்திர இன்னும் மெல்ட் ஆக அதுக்கு இது கோல்ட்ரி ஒன் அ கப் சக்கிரி அக்கி நம்ம நாக்கி அலக்கி ஜஜ் நோட்ரி கல்ஸ்க்கோக்கி எல்லா நீட்டாக கல்சி கல்சி தாகத்ரி பேட கட்டுமந்திரி சை துப்பா சோர்க்கோக்கி ஒன் ஸ்பூன் ஆகஸ்ட்டு அது தகந்த நீட்டாகி தர பிரெஸ் மாட்ரி நீ கடை பேட சாச்சை அந்த நீங்க அதர மாதிரி அந்த கடை இல்ற ந கை ஒழி மாடாத்தின் நோட் ನೋಡ್ರಿ ಎಟ್ ಮಾಸ್ತ ರೆಡಿ ಅನ್ರಿ ಪೇಡ ಮನ್ಯಾಗ ಮಕ್ಕಳಿಗೆ ಮಾಡ್ಕೊಟ್ರ ಫುಲ್ ಖುಷಿಯೋ ಖುಷಿ ಅವ್ರಿಗೆ ಸ್ವೀಟ್ ಅಂದ್ರ ಮಕ್ಳಿಗೆ ಇಷ್ಟ ಅಲ್ರಿ ಹೇಳಿ ನೀವು ಮನ್ಯಾಗ ಮಕ್ಳಿಗೆ ಪೇಡ ಮಾಡ್ಕೊಡ್ರಿ ಅವ್ರಿಗೂ ಖುಷಿ ಆಗ್ತೈತ್ರಿ ನನ್ ರೆಸಿಪಿ ಎಲ್ಲಾ ನಿಮ್ಗೆ ಇಷ್ಟ ಆದ್ರ ಲೈಕ್ ಮಾಡ್ರಿ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಕೂಡ ಮರಿಲಾರ್ದೆ ಮಾಡ್ರಿ